அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது ஜாமக்கோள் பிரசன்ன பலன். அதாவது அவங்க என்ன கேள்வி நம்மள்ட்ட கேட்டிருக்காங்கன்னா, எங்களுக்கு திருமணமாகி ஒரு 2 வருஷம் கழித்து ஒரு குழந்த பிறந்துச்சு. இப்போ 7 வருஷம் ஆகுது அந்த பையனுக்கு. ஆனால் திருப்பி இரண்டாவது குழந்தையே இல்லை. எங்களுக்கு இரண்டாவது குழந்தையே வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேள்வி கேட்டதுக்கு நம்ம பிரசனம் போடுறோம். அந்த பிரசனத்தில் உதயம் மாறிடம் 11ஆம் இடமாக வருது. உதயத்தை நோக்கி 5 கூடிய குருவே வர்றாரு. அப்படிங்கிறப்ப குழந்தைய பற்றி கேள்விங்கிறது சரிதான். இங்கே 7ஆம் இடத்துல பாம்பு, அதாவது நம்ம இரண்டாவது குழந்தைக்கு 7ஆம் இடத்தை தான் பார்ப்போம். அப்படிங்கிறப்ப இங்கே 7ஆம் இடத்துல பாம்பு, 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் நீச்சத்தை நோக்கி போகிறாரு. அதே போல் உதயத்திலே கவிப்பு அப்படிங்கிறப்ப இந்த குழந்தை பிறப்புக்கு அந்த உதயம் சொல்லக்கூடிய அந்த ஆணுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, அதனால் இவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே போல் தான் அவங்க சொன்னாங்க, முதல் குழந்தைக்கு சில ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு தான் முதல் குழந்தையே பிறந்துச்சு அப்படின்னாங்க. ஏன்னா இங்கே உதயம் வந்து நம்ம ஆணாகவும் ஆறுடத்தை பெண்ணாகவும் எடுப்போம். இங்கே உதயத்திலே கவிப்பு அப்படிங்கிறப்ப இந்த ஆணுக்கு அந்த குழந்தை பிறக்கிறதுல கொஞ்சம் சில பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறதான். ஏன்னா இங்கே 7ஆம் அதிபதி நீச்சத்தில் இருக்கிறதுனால இவங்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்னு நம்ம சொன்னோம். இது போல் உங்களுக்கு பிரச்சனை தேவைப்படுறவங்க நீங்கள் என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து 9994031853. Sri Lalithambigai தாயார் ஜோதிட ஆய்வகம், திருப்பூர். நன்றி.